நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் ஜஹனாஸ் பேகம் அவர்கள். வணக்கம் மேடம்.
வந்தே மாதரம். வணக்கம் சார்.
சமீபத்தில சென்னை அண்ணா பல்கலை வளாகத்தில பார்த்தீங்கன்னா, ஒரு கல்லூரி மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை நடந்த சம்பவம்லாம் பார்த்திருந்தோம். அவர் ஒரு திமுக நிர்வாகி என்றெல்லாம் சில தகவல்லாம் வெளியில வந்துச்சு. இத நீங்க எப்படி பார்க்குறீங்க மேம்? பெண்ணுக்கு நடந்த ஒரு அநீதி வந்துட்டு.
dmk ஆட்சிக்கு வந்தாலே வந்து இங்க இருக்க கிரிமினல்களுக்கு பூரா ஒரு குதூகலம் ஆயிருதுங்க சார். குற்ற பின்னணியில இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இது மக்களுக்கான ஆட்சியே இல்ல, குண்டர்களுக்கான ஆட்சியா தான் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு யூனிவர்சிட்டியில எல்லா இடத்துலயுமே வந்து எப்படிங்க சார் சிசிடிவி கேமரா வந்து ஆஃப் பண்ணி வச்சிருப்பாங்க.
ம்.
சாதாரணமா ஒரு ஆள் வந்து இன்னைக்கு ஒரு காலேஜ், நம்ம காலேஜ்லயோ ஸ்கூல்கள்லயோ பிள்ளைகளை பார்க்க போகும்போது நம்மளால போயிட முடியுமா? அந்த நபரை அடிக்கடி கேட்டா அவங்களுடைய ஒய்ஃப் அங்க ஒர்க் பண்றாங்க, அதனால வந்து அவர் போறாரு அப்படிங்கிறாங்க. அவங்க ஒய்ஃப் ஒர்க் பண்ணாலுமேவும் ஈவினிங் டைம்ல அந்த ஆளுக்கு அங்க என்ன வேலை?
ம்.
அவங்க ரெண்டு பேருமே வந்து லவ்வர்ஸ். அவங்க வந்து தனியா உட்காந்து பேசுறதுல ஒண்ணு பெரிய தேச துரோக குற்றம் எல்லாம் இல்லைங்க சார். இதை வந்து பெரிய விஷயமா வந்து ரொம்ப இழிவா பேசிக்கிட்டு இருக்காங்க மத்தவங்க. அவங்க ரெண்டு பேரும் லவ்வர்ஸ், ரெண்டு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இது ஒண்ணும் தவறே இல்லை. இங்க இருக்கு இந்த ஆள் போனதுதாங்க சார் தவறு. இங்க வந்து இதுக்கு முன்னாடி அதிகமான டைம் வந்து இது நடந்திருக்க மாதிரி தான் எல்லாருமே வந்து சொல்றாங்க. Annamalai அவர்கள் இந்த விஷயத்தை வெளியே எடுக்காட்டி இந்த விஷயம் வந்து நமக்கு வெளியவே தெரிஞ்சிருக்காது. அது அப்படி நம்ம கடந்து போயிருப்போம். எங்கேயோ நடந்த மாதிரி, எங்கேயோ நடந்திருந்தா கூட இன்னைக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டை குதிச்சிருப்பாங்க. மணிப்பூரை பாருங்க, உத்தரப்பிரதேசத்தை பாருங்க அப்படின்னு சொல்லி. உத்தரப்பிரதேசத்துல இந்த மாதிரி நடந்திருந்தா இந்நேரம் yogiadityanath அவர்கள் வெட்டியிருப்பாரு சார், என்கவுண்டர்ல போட்டிருப்பாங்க. அந்த பெண்ணுக்கு அன்னைக்கே வந்து ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கும்.
ம்.
அந்த பெண்ணினுடைய மனசு சந்தோஷப்பட்டிருக்கும், அந்த மக்கள் சந்தோஷப்பட்டிருப்பாங்க, அது மாதிரி நடந்திருப்பாங்க. தன்னுடைய கட்சிக்காரர் ஒரு தவறே செஞ்சிருந்தாலுமே வந்து அவங்க காப்பாத்த மாட்டாங்க சார். ஆனா இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுல எப்படின்னா, இன்னைக்கு ஒரு கட்சிக்காரனா இந்த கட்சியை வச்சுக்கிட்டு நம்ம என்ன வேண்டாலும் செய்யலாம். அதாவது கிரிமினல் வேலைகள், கஞ்சா கடத்தலாம், தண்ணி விற்கலாம், தண்ணி அடிக்கலாம், பிள்ளைகளை கிண்டல் பண்ணலாம். இப்ப இந்த பாலியல் வன்கொடுமை அளவுக்கு வந்திருக்கு. இதுல அந்த எஃப்ஐஆர் வெளியே விட்டதெல்லாம் அதுல வர்ற வார்த்தைகள் எல்லாம் பாருங்க சார், எவ்வளவு ஒரு வேதனையா இருக்கு பாருங்க. அந்த வார்த்தைகள்லாம் எஃப்ஐஆர்ல எழுதுவாங்களா? ஒரு பெண் பப்ளிக்கா சொல்லுவாங்களா, நான் வந்து முத்தம் கொடுத்துக்கிட்டு இருந்தேன்னா சொல்லுவாங்களா? இந்த வார்த்தைகள் எல்லாம் சேர்த்திருக்கவே கூடாதுன்னு தான் சார் நிறைய பேர் சொல்றாங்க. என்னோட ஃப்ரெண்டு வந்து ஏபிபியா இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் அந்த எஃப்ஐஆர்ல இருக்க வார்த்தைகள்லாம் சொல்லும்போது இந்த வார்த்தைகள் எல்லாமே வந்து கண்டிப்பா அந்த பெண் சொன்ன மாதிரியே அவங்க எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. அந்த ஏபிபி எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. இந்த வார்த்தைகள் அந்த பெண் சொல்லியிருக்க மாட்டாங்க, இவங்களா எக்ஸ்ட்ரா சேர்த்திருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க சார்.
ம்.
இன்னைக்கு சட்டத்துறையும் நீதித்துறையும் வந்து கைகள் வந்து கட்டப்பட்டிருக்குங்க சார். போலீஸ் எல்லாம் விட்டிருந்தா நல்லா செயல்பட்டு இருப்பாங்க. ஆனா இன்னைக்கெல்லாம் பார்த்தா போலீஸ்காரங்க எல்லாமே dmk காரங்க மாதிரியே நடந்துக்கிறாங்க சார். ஒரு பெண்களுக்கு சுத்தமா பாதுகாப்பு இல்லை. இன்னைக்கு ரவுடிகளும் குண்டர்களும் தீய செயல்கள் செய்யறவங்களும் குற்றப்பின்னணி இருக்கிறவங்க மட்டும்தான் சார் நிம்மதியாகவும் சந்தோஷமாவும் நல்லா இருக்கிறாங்க. கட்ட பஞ்சாயத்து பண்ணி காசு பார்க்கலாம், போலீஸ் ஸ்டேஷன்ல போய் போலீஸவே மிரட்டலாம், பெண்கள் எல்லாம் ரொம்ப இழிவா பேசுறாங்க, இழிவா நடத்துறாங்க. இதுக்கு காரணம் அந்த கட்சியில இருக்கிறவங்க யாராவது பெண்களை மதிக்கிறாங்களான்னு பாருங்க சார்.
ரொம்ப இழிவா பேசுறதுதான் வந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருக்கு. அந்த பொண்ணு அங்க படிக்க போயிருக்காங்க, அவங்களுக்குள்ள காதல் ஏற்பட்டிருக்கு. இது வந்து ஒரு சாதாரண இயற்கையான விஷயம்தான். ஆனா அதவே வந்து பெரிய நம்ம பெரிய தேச துரோக குற்றம் மாதிரி இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க இந்த கட்சிக்காரவங்க எல்லாமே. இவங்க வீட்டு பிள்ளைக்கு நடந்திருந்தா இப்படி பேசுவாங்களா சார்? இன்னைக்கு Annamalai அவர்கள் இதை கையில எடுத்திருக்காங்கன்னா அவரு தான் கூட ஒரு பெண் பிறந்திருக்காங்க, மத்தவங்களும் தன்னோட சகோதரியா பாக்குறாரு. அதனாலதான் அவருக்கு அந்த வேதனை தெரியுது. அந்த ஃபர்ஸ்ட் டே கொடுத்த இன்டர்வியூல எல்லாம் பாருங்க, நிறைய பேர் என்னட்டையே சொன்னாங்க, மாற்று கட்சிக்காரங்களே எனக்கு போன் பண்ணி சொன்னாங்க, Annamalai பேசுறத பாத்தியாப்பா எப்படி பேசுறாங்கன்னு சொல்லி. அவங்களுக்கு அந்த வருத்தம் தெரியுதுங்க சார். இவங்களுக்கெல்லாம் அந்த வருத்தம் எல்லாம் இல்ல, தான் கட்சிக்காரனை காப்பாத்தணும், தன்னுடைய கட்சிக்காரனுக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாது, நம்ம வந்து எப்படியா தப்பிச்சு போயிடணும்னு தான் நினைக்கிறாங்களே தவிர அந்த பெண்ணுக்கு ஒரு நீதி வேணும்னு இன்னைக்கு வரைக்கும் யாருமே வாயை திறக்கலையே சார். இதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது? கனிமொழி அவர்கள்லாம் பாருங்க, manipur ல நடந்ததுக்கெல்லாம் கேண்டிலோட தெருவுல நடந்து வந்தாங்க. இப்ப நம்ம எல்லாம் இருந்த ஆளுக்கு 5 ரூபா 10 ரூபா போட்டு கூட ஒரு கேண்டில் எல்லாருக்கும் மொத்தமா கூட கேண்டில் வாங்கி அனுப்பி போக சொல்லலாம். வெறும் ட்விட்டர்ல மட்டும் ட்வீட் போட்டுக்கிட்டு இருக்காங்க, இல்ல இதெல்லாம் நடக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. உங்க நாட்டுல தானே நடக்குது, இளம் விதவைகள் அதிகமா இருக்கிறாங்க, கொள்ளையடிக்கிறவனும் கற்பழிக்கிறவனும் உங்க அன்னை ஆட்சியில தானே இப்படி நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு வாயை திறந்து ஒரு வார்த்தை கூட அவங்க சொல்ல மாட்டேங்கிறாங்களே சார். இன்னைக்கு இப்படி ஒரு காலேஜ், Annauniversity ரொம்ப பிரபலமான யூனிவர்சிட்டி, எத்தனையோ நல்ல அறிஞர்களை உருவாக்கியிருக்கும். இன்னைக்கு அப்படி நடக்கும்போது மற்ற மாணவிகளையும் மற்ற சமூகம் பாக்குற பார்வை எப்படி இருக்குன்னு பாருங்க சார். இனிமேல் அந்த யூனிவர்சிட்டியில சேர்க்கணும்னா கூட என்ன சேஃப்டி இருக்குன்னு சொல்லி யோசிப்பாங்க. அதெல்லாம் ஒரு பெத்தவங்க யாரா இருந்தாலுமே இந்த நிறைய கொஸ்டின்ஸுக்கு யோசிப்பாங்க சார். இங்க போய் சேர்க்கணுமா, பாதுகாப்பு இல்லையே, நாளைக்கு நம்ம பிள்ளைய எப்படி நினைப்பாங்களோங்கிற அளவுக்கு நிறைய சமூகம் வந்து பலாயிரம் கேள்விகளை கேட்கும் சார். இவங்க சும்மா ஆட்சியில உட்காந்துக்கிட்டு கம்முன்னு உட்காந்துருக்காங்க. முதல்வர் இப்ப வரைக்கும் ஒரு வார்த்தை திறந்து வாயை திறந்து ஒரு வார்த்தை பேசல, துணை முதல்வர் ஒரு வார்த்தை பேசல. அவங்களும் அதை அப்படியே கடந்து போயிடணும்னு நினைக்கிறாங்க. அதை விட மெயின் ஸ்ட்ரீம் மீடியான்னு ஒரு இருக்கு சார், எல்லாமே கோமாவில தான் சார் இப்ப வரைக்கும் இருக்கு. எதையுமே காட்ட மாட்டேங்கிறாங்க. சம்பந்தமே இல்லாத விஷயங்களை தான் போட்டு அது வாட்டுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்கெல்லாம் இவங்க சேனல் நடத்துறதுக்கு பேசாம கூட வேற எதையாவது நடத்திட்டு போலாம் சார்.
இல்ல Annamalai அவர்கள் பார்த்தீங்கன்னா, சமீபத்தில அந்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திலாம் ஈடுபட்டிருந்தாரு பார்த்தோம். இந்த சாட்டை அடி எல்லாம் குடுத்திருந்தாரு. அது இங்க இருக்கக்கூடியவர் பார்த்தீங்கன்னா, ஒரு விமர்சனமா மாறி இருக்குல்ல. இது எப்படி பார்க்கறது மேம்? ஒரு கேலி கூத்தாக தான் இங்க இருக்கவங்கலாம் பார்க்குறாங்கல்ல.
அவர் வந்து ஆத்மார்த்தமா அந்த விஷயத்தை செயல்படுத்தியிருக்காங்க சார். இது வந்து அதாவது பெண்கள் நாங்கெல்லாம் வந்து ஈஸியா அழுதுருவோம். நமக்கு வந்து ஒரு கவலை இருக்கு, ஒரு வேதனை இருக்குன்னா லேடிஸ் வந்து பெரும்பாலும் உங்களுக்கும் தெரியும், வீட்டுல இருக்க பெண்கள் எல்லாருமே நாங்கெல்லாம் சீக்கிரம் அழுதுருவோம் சார். ஆனா ஜென்ஸுக்கு வந்து அழுக வராது.
ம்.
அதோடைய ஆத்திரத்தை வெளிப்படுத்த முடியல, அந்த ஆதங்கத்தை வெளிப்படுத்த முடியல, அந்த ஒரு வைத்தறிச்சல் சொல்லுவாங்களே, நான் இந்த போஸ்டிங்ல இருக்கிறேன், என்னால எதுவுமே செய்ய முடியல, என் கை கட்டி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லும் போதேவும் அப்ப நம்ம என்ன செய்யணும்னு தெரியலங்கும் போது அதோட வெளிப்பாடு தாங்க சார் இது.
ம்.
அது எல்லாரும் கேலி பண்ணிட்டு போறாங்க சார். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை சார். மோடி ஐயாவுக்கு வராத விமர்சனங்களா?
மோடி ஐயாவினுடைய கண்டுபிடிப்பு தான் Annamalai. அவரே மாதிரி தான் இவரு வர்றாரு. அதனால இந்த இவங்க கேலி பண்றது, கிண்டல் பண்றதெல்லாம் வந்து நம்ம பெருசு படுத்த தேவையே இல்லை. யாரு கேலி பண்றாங்கன்னா, இவர் வந்து கவன ஈர்ப்பு போராட்டத்துல இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் அவங்க கட்சிக்காரங்கள்ட்டே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்காரு சார். ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. dmk காரங்க என்னட்ட ஒரு அண்ணன் போன் பண்ணி சொல்லும் போது அவருக்கு எனக்கு என்னமோ செய்யுதுப்பா இதை பார்க்கும்போது, நம்ம ஏதோ அதாவது தீண்டத்தகாத ஒரு இடத்துல போய் நான் சேர்ந்திருக்கேனோ அப்படிங்கிற மாதிரி அந்த வார்த்தை வரும்போதே Annamalai ஜெயிச்சுட்டாரு சார். இதை நான் உறுதியா சொல்றேன். நிறைய பேருக்கு வந்து ஒரு நிறைய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. அவர் விரதம் இருக்கிறேன்னு சொல்றதாகட்டும், செப்பல் கழட்டிட்டு இருக்கிறேங்கிற ஆகட்டும், இதெல்லாம் வந்து அந்த வருத்தத்தினுடைய வெளிப்பாடு. இது எல்லாமே வந்து மக்களுக்கு தெரியணும், தெரியுது. ஓ நமக்காக அது வந்து அவர் அவருக்காக செய்யல, தமிழ்நாட்டினுடைய மக்களுக்காக, நம் மக்களுடைய நலனுக்காக தான் சார் அவர் செய்யறாங்க. இன்னைக்கு இருக்க யங்ஸ்டர்ஸ் எல்லாம் பாருங்க சார், ஏதோ சும்மா அந்த டிக்டாக்ல ரீல்ஸ் எல்லாம் போட்டுட்டு ஜாலியா இருக்கிறாங்க. ஆனா இவருடைய வயசுல தன்னோட 2 சின்ன குழந்தைகளை விட்டுட்டு நாட்டுக்காக, தமிழ்நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும், tamilnadu நல்லா இருக்கணும், இனி வர ஃபியூச்சர் வந்து நல்லா இருக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் தன்னுடைய பதவியையும் விட்டுட்டு இன்னைக்கு இங்க வந்து இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இவர் இவ்வளவு கவன ஈர்ப்பு போராட்டத்துல இவ்வளவு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்காங்க போது எதிர்கட்சியில இருக்கிறவங்களால ஏத்துக்க முடியல, சகிச்சு கொள்ள முடியல. நேத்து பிறந்தவன் இன்னைக்கு நம்மளை வந்து இந்த அளவுக்கு ஆட்டி படைக்கிறான், இவனை வந்து நம்ம எதுவுமே செய்ய முடியலங்கிற கோபம், ஆதங்கம், அது வந்து கேலி பண்றது, கிண்டல் பண்றது அப்படிதாங்க சார் வருது. இது பாக்குற நம்மளுமே வந்து ஓ கேலி பண்றியா, பண்ணிட்டு போ, உன்னால அது மட்டும்தான் பண்ண முடியும். ஆனா இப்படி ஒரு தாக்கத்தை யாராலையும் ஏற்படுத்தவே முடியாதுங்க சார். எனக்கெல்லாம் நான்லாம் ரொம்ப ஒரு மாதிரி எனக்கே அழுக, நானே அழுதுட்டேன் சார். அந்த ஒரு நிமிஷம் என்ன அறியாம கண்ணீர் வந்துருச்சு. ஏன் அது எனக்கு சொல்ல தெரியல சார் எதுக்காக அப்படின்ட்டு. ஆனா அவர் செப்பல் போடாம நடக்கிறது அது வந்து விரதம் மாதிரிங்க சார். இது கண்டிப்பா அவர் சொல்றாரு, dmk ஆட்சியில இருந்து இறங்கி நான் ஜெயிக்கிற வரைக்கும் செப்பல் போட மாட்டேன்னு சொல்றாங்க.
ம்.
இது வந்து ஒரு வைராக்கியத்தின் அடையாளம். கண்டிப்பா இந்த வைராக்கியம் வந்து சீக்கிரமா செயல்படும். இது மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகும். நமக்காக தான் அவர் வந்து ஒரு விரதம் மாதிரி இப்படி இருக்கிறாரு, தன்னுடைய சுக துக்கங்களை வந்து இழந்த மாதிரி தான் சார் செப்பல் போடாம நடக்கிறது எல்லாமே.
ம்.
அதனால இது ஜெயிக்கும். இந்த இன்னொரு காரணம் சொல்றேன் சார். மோடி அவர்களையும் தான் சார் எல்லாருமே ட்ரோல் பண்ணாங்க. அதை வந்து நம்ம மக்களுமே சரி அவரும் சரி நம்ம இதை வந்து பெருசா எடுத்துக்கிற கூடாது. இன்னைக்கு Annamalai அவர்கள் வந்து dmk ஆட்சியிலிருந்து இறங்குற வரைக்கும் நான் செப்பல் போட மாட்டேன்னு சொல்லி ஒரு உறுதிமொழி எடுத்திருக்காங்க. இது கண்டிப்பா விரைவில் வந்து நடக்கும் சார். dmk ஆட்சியிலிருந்து இறங்கும், Annamalai அவர்கள் தமிழ்நாட்டின் முதல்வராக வருவாங்க. இது எல்லாரும் வந்து கேலி பண்றாங்க சார், பண்ணிட்டு போகட்டும். நான் ஒரு விஷயம் சொல்றேன் சார். உத்தரப்பிரதேசத்துல முதலில் வந்து ராமர் கோயில் இருந்தது, அது இடிக்கப்பட்டுதான் பாபரி மஸ்ஜித் கட்டுறாங்க.
ம்.
மறுபடியும் வந்து அந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் சுப்ரீம் கோர்ட் மூலமா ராமர் கோயில் கட்டலாம் சொல்லி வருது. கோயில் கட்டப்பட்டு முடிஞ்சதுக்கு பிறகு பிராண பிரதிஷ்டை நடக்குது. அந்த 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 டைம்ல ஒரு விஷயம் வந்து வெளியே வருதுங்க சார். என்னன்னா, அதை சுற்றி இருக்கும் 50க்கும் மேற்பட்ட கிராம மக்கள், ஒவ்வொரு கிராம மக்கள் வந்து பல பல நூறு வருடங்களாக செப்பல் போட மாட்டாங்களா சார், கொடை பிடிக்க மாட்டாங்களா, டர்பன் கட்ட மாட்டாங்களா. இதுக்கு என்ன காரணம்னா, நம்மளால வந்து ராமரை வந்து அந்த கோயிலை வந்து காப்பாற்றப்பட முடியல, ராமரை விட்டுட்டோம், கோயிலை விட்டுட்டோம், அதுக்கு வந்து ஒரு சரியான இடம் இல்லாம இருக்கிற, இதுக்கு வந்து அவங்களுக்கு ஏற்பட்ட ஒரு குற்ற உணர்வாக ஏத்துக்கிட்டாங்க சார்.
ம்.
அது மட்டும் இல்லாம அங்க பிறக்கும் பெண்கள் வேற ஊருக்கு திருமணம் செஞ்சு போனாலுமே அவங்களுமே செப்பல் போடாம இருந்திருக்காங்க சார். இப்ப அந்த கும்பாபிஷேகம் நடக்கிற டைம்ல மோடி ஐயா அவர்கள் அந்த அத்தனை கிராம மக்களுக்குமே வந்து கொடை, செப்பல் அண்ட் டர்பன் வாங்கி கொடுத்து அவங்களுக்கு ஹானர் பண்ணிருக்காங்க சார். இதை நான் எதுக்கு இந்த விஷயம் சொல்றேன்னா, எத்தனையோ நடக்குமா நடக்காதான்னு இருந்த விஷயத்த மோடி ஐயா அவர்கள் வந்ததுக்கு பிறகு ராமர் கோயில் கட்டப்பட்டது, பிராண பிரதேசம் போது அந்த மக்களுக்கு வந்து கௌரவப்படுத்தி அவங்கள நார்மலான வாழ்க்கைக்கு கொண்டு வந்திருக்காங்க சார். அப்ப அந்த இத்தனை வருஷம் அவங்க காத்து கடந்தது அது ஒரு விரதம் மாதிரி தாங்க சார். பெரிய பெரிய போஸ்ட்ல இருக்கிறவங்க கூட செப்பல் போட மாட்டாங்களா சார்? இப்ப அந்த அந்த சமயத்துல அந்த விஷயம்லாம் வெளியே வந்து இந்தியா ஃபுல்லா ரொம்ப பிரபலமா பேசப்பட்டது. அது மாதிரி அது என்னைக்கும் பல நூறு வருடங்களா இருந்து அவங்களுடைய சபதமே நிறைவேறுது.
ம்.
இந்த சபதமும் சீக்கிரம் வந்து நிறைவேறும். இன்னைக்கு அவர் வந்து முருகப்பெருமானின் மேல வந்து ஒரு பிரியப்பட்டு விரதம் இருந்து அவங்க போறாங்க இல்லையா, எல்லாத்தையும் அவங்க முருகன்ட்ட போய் நாங்க முறையிடுவோம்னு சொல்றாங்க. அது அவருடைய நம்பிக்கை, இந்து மக்களினுடைய நம்பிக்கை. கேலி பண்றவங்க பண்ணிட்டே போகட்டும், அதெல்லாம் நம்ம பெருசாவே எடுத்துக்கிறவே கூடாதுங்க சார். ஆனா கண்டிப்பா இது வந்து ஒரு நல்ல தாக்கத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி இருக்குதுங்கிறது எனக்கு தெரியுதுங்க சார்.
ம்.
ஏன்னா நிறைய பேர் பேசும்போதே வந்து ரொம்ப ஒரு அழுத்தத்தோட பேசுனாங்க. அப்ப நான் சொல்றது, இந்த அழுத்தத்தை வந்து நம்ம 10 பேருக்கு நம்ம வெளிப்படுத்தணும். எப்படி இன்னைக்கு எப்படி ஆட்சி இருக்கு, இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இனிமேல் நமக்கு எப்படி நம்மளுடைய ஃபியூச்சருக்கு வந்து நம்மளுடைய குழந்தைகளுக்கு எப்படிப்பட்ட முதல்வர் வரணும்னு சொல்லி நம்ம மக்களுக்கு எடுத்து சொல்லணும். அதுதான் சார் இங்க முக்கியமே. இப்ப எல்லாரும் வந்து ஒற்றுமையா இருக்கணும். ஒற்றுமையா இருந்து நமக்கு Annamalai அவர்கள் தான் வரணும் அப்படின்னு சொல்லி மக்களுக்கு நம்ம எடுத்து சொல்லும் போது ஒரு ஆளு 2 பேர் 3 பேருக்கு சொல்லும்போது அப்படியே ஸ்ப்ரெட் ஆகும், மக்களுக்கு வந்து ஒரு நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தும். இப்பயே dmk மேல ஒரு நல்ல ஒப்பீனியனே மக்களுக்கு இல்லைங்க சார்.
ம்.
நிறைய ஒரு மாதிரி ரொம்ப கான்ட்ராவர்சியலா தான் போய்கிட்டு இருக்கு. முதல்வர் ஐயா மேலயுமே ஒரு நல்ல ஒப்பீனியனே இல்லை. இப்ப இருக்கிற பாஜக காரவங்க வந்து இதை நல்லா கெட்டியா புடிச்சுக்கணும் சார். இன்னும் தரையில இறங்கி வந்து மக்கள்கிட்ட எடுத்து சொல்லணும், மக்களை போய் பார்க்கணும். அப்படின்னு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். கேலி கிண்டல் பண்றவங்க அவங்களால அது மட்டும்தான் சார் பண்ண முடியும். Annamalai மாதிரி ஒரு தெளிவான ஆளா இருக்க முடியாது, இவரை மாதிரி ஒரு விவரங்களை எடுத்து சொல்ற ஆளா இருக்க முடியாது, இவரை மாதிரி மக்கள்கிட்ட வந்து சீக்கிரமா ரீச் ஆகுற ஒரு தலைவரை இந்த திராவிட கூட்டங்கள்ல சொல்லுங்க சார் பாப்போம். வந்து ஒரு 3 வருஷம் தான் ஆகுது. 3 வருஷத்துல மோடி ஐயாவின் திட்டங்களை எல்லாமே இங்க கொண்டு வந்து கொடுத்துட்டாரு இல்லையா? எல்லாமே இங்க எவ்வளவு விஷயங்கள், எனக்கெல்லாம் நிறைய விஷயங்கள் தெரியாம இருக்கு.
ம்.
இப்ப அவருடைய பேட்டிகளை பார்த்த பின்னாடிதான் ஓ இவ்வளவு விஷயங்கள் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் செய்யுதான்னு எனக்கே தெரியுது. அது மாதிரி மக்களுக்கும் தெரியுதுங்க சார்.
Annamalai அவர்கள் செஞ்சது வந்து அவருக்கு சரின்னு படுது, மக்களும் அதை ஏத்துக்கிட்டாங்க. அவர் பண்றது வந்து மக்களுக்காக தான் செய்யறாரு, மக்களுக்கு வந்து ஈர்க்கப்படணும், அதாவது வந்து இந்த விஷயம் வந்து தெரியப்படுத்தணும். தன் மேல அவர் எப்படி என்ன அவரோட பேட்டியிலே சொல்றாங்க பாருங்க சார், என்னட்ட இவ்வளவு அண்ணாமலைங்கிற ஒரு, அதாவது இன்னைக்கு இவ்வளவு பெரிய போஸ்டும் இருந்து என்னால எதுவுமே செய்ய முடியலங்கிற அந்த வேதனை, இது எல்லார் வீட்லயுமே அந்த ஒரு வேதனை இருக்குங்க சார்.
ம்.
இந்த பிள்ளைக்கு எதுவுமே செய்ய முடியல, நம்மளால என்ன செய்ய முடியும் சொல்லுங்க, நம்மளால வேதனைப்படதான் முடியும். அது மட்டும் இல்லாம எஃப்ஐஆர்ல போன் நம்பர் ஆகட்டும், அவங்க வீட்டு அட்ரஸ் கொடுத்ததெல்லாம் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். ஆனா அதை அவங்க சாதாரணமா சொல்றாங்க.
ம்.
இன்னைக்கு ஒரு சாதாரணமா போய் ஒரு கேஸ் கொடுக்குறோம், அதுல எஃப்ஐஆர்ல என்ன இருக்குன்னு சொல்லி சம்பந்தப்பட்ட நபர்கள் இவங்க சொல்லிடுவாங்களா? வெறும் அந்த ஒரு ரசீதை மட்டும் கொடுத்து பத்தி விட்டுருவாங்க.
ம்.
ஆனா இவ்வளவு தைரியமா விட்டுருக்காங்கன்னா ஆட்சியாளர்கள் சரியில்லைங்க சார். ஆனா இப்ப இந்த விஷயத்த வந்து நம்ம நீதிமன்றமே முன் வந்து இந்த கேஸை எடுத்து சிபிஐ கிட்ட கொடுக்கறதுக்காக நியூஸ் சொல்லியிருக்காங்க சார். இது நல்ல விஷயமா தான் நான் பாக்குறேன். நம்ம தமிழ்நாட்டு போலீஸ் வந்து முத மாதிரி இல்லைங்க சார், இப்ப ரொம்ப மாறிட்டாங்க.
ம்.
ஜெயலலிதா அம்மா இருக்கும் போதெல்லாம் ஒரு பாதுகாப்பா இருக்கும். இப்பெல்லாம் நம்ம நம்பில யாருமே போக மாட்டேங்கிறாங்க. அவங்கவுங்க பேசாம இப்ப சண்டை வந்தாலும் நம்மளா முடிச்சுக்கிற மாதிரி தான் இருக்கு. இன்னைக்கு கோர்ட்டே முன் வந்து இந்த விஷயத்தை எடுத்திருக்காங்கன்னா மிகவும் நல்ல விஷயம், பாராட்டப்பட வேண்டிய விஷயம் சார்.
ஆட்சியில இருக்கிறது திமுக. திமுக இந்த மாதிரியான பிரச்சனைகள சந்திக்கிறது பார்த்தீங்கன்னா, திமுக நிர்வாகிகளால தான் அந்த மாதிரி ஒரு பிரச்சனையே உருவாகுது. எதன் அடிப்படையில வந்துட்டு அந்த ஆட்சி அதிகாரத்துல இருக்காங்க அப்படின்றனால வந்துட்டு செய்றாங்களா? துணிச்சலோட செய்றாங்களா? இல்ல எப்படி பார்க்கிறது மேம் இந்த விஷயத்தெல்லாம்?
கண்டிப்பா சார், அந்த தைரியம் தான் சார், தைரியம் தான்.
ம்.
நம்ம அதாவது தப்பு பண்ணா அந்த ஆட்சியில வந்து நம்ம தப்பிச்சுக்கிறலாம், அப்படி நம்மளை காப்பாத்திடுவாங்கன்னு நம்புறாங்க சார். ஆனா பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு எந்த விதமான சொல்யூஷனே கிடைக்க மாட்டேங்குது. இப்ப பாருங்க, Manipur ல நடந்த விஷயத்துக்கெல்லாம் இங்க குதிச்சு குதிச்சு பேசுனாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுல நம்மளுடைய பெண்ணுக்கு நடந்திருக்கு, நம்ம குழந்தைக்கு அது நடந்திருக்கு. எத்தனை பேரு எத்தனை கட்சிக்காரங்க வெளியே வந்து பேசியிருக்காங்க. அதாவது இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சா பிரச்சனை பெருசாயிரும், நம்ம ஆட்சிக்கு கெட்ட பேர் வரும்னு நினைக்கிறாங்கல்ல சார். ஆனா இவங்க நினைக்கிறது இதை விட பல மடங்கு இந்தியா ஃபுல்லா இவங்க பேரு கெட்டு போயிருச்சு. ஃபர்ஸ்ட் டைம் வந்து சனாதனத்தை ஒழிப்பேன் என்னைக்கு உதயநிதி வாயை திறந்தாரோ, என்னைக்கு இந்தியா ஃபுல்லா 10 சேனல்ல டெய்லி உதயநிதி பேர் அடிபடுது. போன வாரம் பெரியாருக்கு போய் 9 கோடி அதுல வந்து சிலை வச்சாங்க. இங்கிலீஷ் நியூஸ் பார்க்கும்போதுதான் எனக்கே தெரியுது, ஓ 9 கோடியில போய் இவங்க போய் சிலை வச்சுட்டு வந்திருக்காங்கன்னு. இல்ல comment எல்லாம் பார்த்தா அந்த பெரியார் ஈவேராவை கழுவி கழுவி ஊத்திருந்தாங்க சார். இவ்வளவு மோசமாலாம் எழுதுவாங்களா எனக்கே தெரியல, அவ்வளவு அசிங்கமா எழுதியிருந்தாங்க பாருங்க. ஆனா இவங்க தூக்கி வச்சுட்டு ஆடுறாங்க. அதே மாதிரி இந்த விஷயம் நேத்து நடந்த விஷயமாகட்டும், இப்ப மழை நேரத்துல திருச்சி எல்லாம் தண்ணியில மிதந்தது பூரா நேஷனல் மீடியா பூராமே காமிச்சாங்க சார். நம்ம தமிழ்நாட்டு மீடியா மட்டும்தான் காட்டல. இது வெளி மாநிலங்கள்லயுமே இந்த விஷயம் ஃபுல்லாவே தெரிஞ்சிருக்குங்க சார். Annamalai தன்னை தானே வருத்திக்கிட்டதாகட்டும், அதே மாதிரி இந்த ஒரு பெண் குழந்தைய வந்து இப்படி ரேப் பண்ணிட்டாங்க, அந்த விஷயத்துக்கு வந்து tamilnadu கவர்மெண்ட் எந்த ஆக்ஷனுமே எடுக்காம இப்படி எல்லாம் பண்ணிட்டாங்கிறதாகட்டும், எஃப்ஐஆர் வெளியே விட்டேங்கிற இது பூரா பெரிய டிபேட்டா அந்த பக்கம் ஃபுல்லாவே பேசுறாங்க சார். தமிழ்நாட்டுல தான் சார் அது ஒண்ணுமே செய்யல. நம்ம கட்சிக்காரன் யாரு என்ன செஞ்சிட முடியுங்கிற ஒரு திமிர்த்தனம், ஒரு அகராதித்தனம், ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு சவுடாலா இருந்துகிட்டு நம்ம எதுவும் பண்ணலாங்கிற ஒரு தைரியம் சார். இது ஆட்சியாளர்கள் கொடுக்குற தைரியத்துல தான் சார் இன்னைக்கு இவ்வளவு கிரிமினல்ஸ் எல்லாம் நடக்கிறாங்க இப்படி. இது வந்து நல்ல விஷயம் இல்ல, ஆட்சிக்குமே நல்ல விஷயம் இல்லதாங்க சார்.
ம்.
இது
இல்ல இந்த வழக்கு வந்துட்டு அப்படியே கடந்து செல்லுமா? இல்ல வந்துட்டு அதுக்கான தீர்வு வந்துட்டு கிடைக்கும்னு எதிர்பார்க்கிறீங்களா மேம் நீங்க?
தீர்வு கிடைக்கும்னு நான் நம்புறேன் சார். ஏன்னா இது வந்து நம்ம கோர்ட்டே வந்து முன் வந்து இந்த கேஸை எடுத்திருக்காங்க. Annamalai அவர்களுமே வந்து மகளிர் ஆணையத்துக்கு லெட்டர் போட்டிருக்காங்க. ஸோ அந்த பொண்ணுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு நியாயம் கிடைக்கும்னு நான் நம்புறேன் சார். சட்டத்துறை மேல நம்பிக்கை இருக்கு, போலீஸ் மேலே நிறைய நம்பிக்கை இருந்தது.
ம்.
பட் இந்த விஷயத்துல வந்து எனக்கு நம்பிக்கை இல்லை. ஒரு பொறுப்பாவே வந்து இவங்க நடந்துக்கலங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. இன்னொன்னு சார், இவங்க எல்லாம் கேலி கிண்டல் பண்றாங்களே, அன்னைக்கு கலைஞர் ஐயா அரை மணி நேரத்துல வந்து இலங்கை இந்தியாவினுடைய போரவே நிப்பாட்டணும்னு சொல்லி ஒரு காமெடி பண்ணாரு. அதை விடவா இது மோசமா போச்சு?
ம்.
அதே இந்த அன்னைக்கு சோசியல் மீடியா கையில இல்லை, இன்னைக்கு சோசியல் மீடியா கையில இருக்க. அன்னைக்கே இன்னைக்கு அவரு கலைஞர் ஐயா அந்த டிராமா பண்ணிருந்தாங்கன்னா உடனே வந்து சோசியல் மீடியால இருந்து எல்லாம் நல்லா கழுவி ஊத்திருப்பாங்க. அன்னைக்கு அவ்வளவு வசதிகள் இல்லாததுனால அவர் நம்மளை ஏமாத்திட்டாங்க. அன்னைக்கு போற கூட நிறுத்தலைங்க சார். அது ஹெவி வெப்பன்ஸை வந்து நாங்க யூஸ் பண்ண மாட்டோம்னு சொல்லி சிதம்பரம் சொன்னதாக அறிவிப்பு தான் வந்துச்சு.
ம்.
உடனே போர் நின்றுச்சுன்னு சொல்லி அரை மணி நேரத்துல சுத்தி வந்து மனைவி, இணைவி, துணைவி எல்லாரையும் உட்கார வச்சுட்டு இங்கிட்டு ரெண்டு ஃபேனு, இங்கிட்டு ஏர் கூலரோட உட்கார வச்சுட்டு அரை மணி நேரம் தூங்கி எந்திரிச்சிட்டு போனோடனே போர் முடிஞ்சிருச்சு. அதெல்லாம் தமிழ்நாட்டு முட்டாள் மக்கள் நம்ம பார்த்துட்டு தானே இருந்தோம்.
ம்.
அதோடவா இது மோசமாயிருச்சு?
ம்.
அப்ப இது உங்க கிண்டல் பண்ணா நம்ம அதையும் கிண்டல் பண்ணி தானே ஆகணும்.
ம். ம்.
இதை விட்ட இன்னொரு வருத்தப்பட வேண்டிய விஷயம், நிறைய பேர் இப்ப ஹோமாவுல போயிட்டாங்கன்னு கேள்விப்பட்டு எனக்கே வருத்தமா இருந்தது. இந்த பிரகாஷ் ராஜ், சித்தார்த், ஜோதிகா அண்ட் சூர்யா, இப்படி நிறைய பேர் பாருங்க. அந்த பிரகாஷ் ராஜ்னா நக்கீரன் கோபால் ஒருத்தர் இருப்பாரு சார். மூளை இருக்கிற வந்து மீச இருக்கிற அளவு கூட மூளை இருக்காது. பக்கத்திலேயே உட்காந்து விளக்கு பிடிச்சு பார்த்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து ரொம்ப சாதாரணமா பேசுவார். அந்த ஆள்லாம் எங்க போனாருன்னே தெரியல. இங்க இருந்து ஈசா மையத்தை மேல எவ்வளவு குற்றச்சாட்டுகள் வச்சு கோர்ட்ல போய் வெக்கமே இல்லாம பல தடவை மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டு வந்தாரு. அவரெல்லாம் வாயவே திறக்கல.
ம்.
அது மாதிரி பாருங்க, இந்த மகளிர் பெண்கள் மகளிர் ஆணையம் எல்லாம் இங்க இருந்து ஈசா மையத்துக்கு பஸ் புடிச்சு போன மாசம் போனாங்க சார், கோயம்புத்தூருக்கு போய் நாங்க போராட்டம் பண்ண.
ம்.
இப்ப அவங்க எல்லாம் எங்க போனாங்கன்னு தெரியல. இப்ப கூட கொஞ்சம் சமீபத்துல ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் பார்த்தேன், நிறைய பேர் வந்து காணலன்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. பியூஷ் மனுசு இந்த திருப்பதி லட்டுல பீஃப் கலந்துருக்குன்னு சொன்ன உடனே ஓடி வந்து அப்படியே அதாவது ஓடி வந்து வீடியோ எல்லாம் போட்டாரு. இன்னைக்கு அந்த ஆள்லாம் எங்க காணான்னு தெரியல.
ம்.
இவங்களெல்லாம் சிக்குன்னு அப்படி அடி வெளுத்து எடுக்கணும் சார். அப்ப இவங்களுக்கு இவங்களுடைய ஒரு நோக்கமே வந்து அவங்களுடைய ஆட்சியை காப்பாற்றணும், இருக்கிற இந்து மக்கள் எல்லாம் இழிவுபடுத்தணும், இப்படிதான் இவங்களுடைய நோக்கமே இருக்கே தவிர நல்லா ஆட்சி பண்ணணும், மக்களுக்காக ஆட்சி பண்ணணும் இல்ல, நம்ம சொத்து சேர்த்தா போதும் தான் சார் இவங்க எல்லாம் நினைக்கிறாங்க.
ம்.
இது ரொம்ப நாளைக்கெல்லாம் ஆடாது.
ம்.
வடநாட்டு பக்கம்லாம் ஃபேமிலி ஃபேமிலியா வந்து ஆட்சி நடத்துனாங்க சார். இன்னைக்கு அவங்க எல்லாம் இருக்கிற இடமே தெரியாம அப்படியே தரையோட தரையா ஆயிட்டாங்க சார். அவங்களுடைய ஜென்ரேஷன்லாம் இன்னைக்கெல்லாம் ஒரு ஓரமா ஒதுங்கி இருக்கு. இப்ப நம்ம மக்களுக்கு வந்து ஹிந்தி வந்து தெரியலைங்க சார். அது வந்து ஆட்சியாளருக்கு பிளஸ், நமக்கு மைனஸ். இது எல்லாமே தெரிஞ்சிச்சுன்னு வைங்களேன், இவங்களெல்லாம் அடுத்த எலெக்ஷன்ல மொத்தமா டெபாசிட் போக வச்சிருவாங்க சார்.
ம்.
இன்னைக்கு நமக்கு ஹிந்தி தெரியல, அதனால அங்க நடக்கிற விஷயங்கள் தெரியாம இருக்கிறதுனால இவங்க வந்து கொஞ்சம் ஜாலியா ஆடிக்கிட்டு இருக்காங்க. எத்தனை நாளைக்கு பார்ப்போம்? மக்கள்கிட்ட வெறுப்பு கூட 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 இன்னும் வந்து அவங்களுக்கு நெகட்டிவா தான் போகும். இவங்க நினைக்கிறாங்க பணம் கொடுத்துட்டு நம்ம அடுத்து ஓட்டு வாங்கிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு, அது நடக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம் தான் சார்.
ம்.
இனி வந்து மக்கள் கொஞ்சம் விழிப்புணர்வா தான் இருக்கிறாங்க. ஆனா இதே மாதிரிதான் Annamalai நினைக்கலாம்ல சார், நீ 2000 ரூபாய் கொடுக்குற கூட 200 ரூபாய் போட்டா நம்ம ஓட்டு வாங்கிடலாம்னு நினைக்கலாம்ல. ஆனா அவர் அதை நினைக்க மாட்டேங்கிறாரு சார். இவரு மட்டும் இல்ல, மெயின்லி மோஸ்ட்லி BJP காரவங்க எல்லா மாநிலத்திலுமே பணம் கொடுத்து ஓட்டு வாங்க மாட்டாங்க சார். பணம் கொடுத்து ஓட்டு அந்த பேச்சே இல்லை அவங்களுக்கு. நலத்திட்டங்கள் மட்டும்தான். மக்களுக்கு என்ன செய்யணும் ஏது செய்யணுங்கிற பார்த்து ஒரு தடவை ஆட்சியை பிடிச்சிட்டாங்கன்னா அடுத்து இருக்கிற எல்லா மாநில கட்சிகளும் அப்படி கவுந்துரும். அது மாதிரிதான் இப்ப Annamalai அவர்களுமே என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம பணம் கொடுக்க கூடாது, மக்களுக்கு வந்து உண்மையை எடுத்து சொல்லி மக்கள் மனசுல இடம் பிடிக்கணுங்கிறதுக்காக தான் சார் இவ்வளவு பாடுபடுறாரு.
ம்.
ஆனா இப்படி ஒரு தலைவர் கிடைக்கிறது தமிழ்நாட்டுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதோ புண்ணியம் செஞ்சிருக்கோம் சார். நான் அப்படிதான் சொல்லுவேன். இன்னும் பாருங்களேன், அவரு நல்லா இன்னும் மேல வர வர மக்களுக்கு தலைவரா வருவாங்க சார். நல்ல ஆட்சி நடக்கும்னு நானும் நம்புறேன் சார்.
நேர்காணல் கொடுத்தமைக்கு நன்றி மேடம்.